அந்த நடந்த ஃபங்க்ஷன் தான்.
இப்போ நீரே அங்கே இருந்து எங்கே எடுத்து
ஒரே லெவலில் இருக்கு சார். அந்த கீழ் மட்டம் இருக்குல்ல, ஒரு 14 அடி கீழே இருக்கு. அவ்வளோத்துக்கு நான் பம்ப் பண்ணலாம். பம்ப் பண்ணி லோடு இந்த கீழ் மட்டத்துக்கு ஒவ்வொரு விவசாயம் அதனால மெயின்டைன் பண்ணணும் சார். கட்டாயம் இருக்கு. 6 4 months, 6 4 months. அந்த ஒரு ஜவாப் பண்ணுற ஏரியா இதுதான் சார். அந்த குளத்தில் நாங்கள் we are here, இங்கே இருக்கிறோம் சார்.
இது இது மேட்டு நிலம்.
இதுல இருந்து நான் தொட்டிக்கு இதான் மாட்டேன் சார். இதில் 40 ஃபீட் உயரத்துல இருக்குது சார். இதான் தொட்டி. நாங்கள் போய் பார்க்க போகிறோம் தொட்டி சார். இதுல இருந்து பம்ப் பண்ணி இந்த தொட்டிக்கு அனுப்பி அப்புறம் இது
எந்த பக்கம் இப்படி
ஐயா கொஞ்சம் இரு, ஓப்பனிங் ஒன்றில் நிற்கிறேன். சிஎம் இந்த ஈவெண்ட் ஒன்று, இந்த நீர்ப்பாசனம் இது ஒன்று குளம் ஒன்று ஓப்பன் பண்ணி.
அதற்காக வந்ததற்காக அவரையும் அன்போடு நான் வரவேற்று இருக்கின்றேன். அதே போல கௌரவ உறுப்பினர் அரியநேத்திரம் கௌரவ வரதீசன் ஐயா அவர்களையும் இந்த நிகழ்வுக்கு வந்ததையிட்டு நான் அவரை வரவேற்கின்றேன். காலஞ்சென்ற முன்னே செயலாளர் திரு கால்டின் ஐயாவை நான் நினைவு கூற கடமைப்பட்டுள்ளேன். அவர் மறைந்த உயரமான நிலத்துக்கு நாங்கள் நீரை வழங்குவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றோம். இந்த
சீனா சந்துலாதேவி, திரு பொன் ராசா, சீனா ஜோகராணி. தொடர்ந்து வடமாகாண.